ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோயில் முதல் திருச்சுற்று. ஸ்ரீரங்கநாதன் திருசந்நிதி பிராகாரம். திருவுண்ணாழியின் சுற்றியுள்ள முப்புற சுவரிலும் சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டதும் நூத்தி எட்டு வைணவ திருப்பதிகளின் உண்மை தோற்றங்களை புகைப்படம் பிடித்து காட்டுவன போல அழகிய வர்ண ஓவியங்களும் உள்ளன. அதன் விளக்கங்கள் அடங்கிய தெலுங்கு குறிப்புகளும் ஒவ்வொன்றின் கீழும் உள்ளன. இதன் மேல்தட்டில் ஸ்ரீரங்க மாஹாத்மியம், விஷ்ணு புராணம், ராமாயண சரித்தைகளை காட்டும் பல ஓவியங்களும் தீட்டப்பெற்றுள்ளன. இவைகளிற் பெரும் பகுதி காலவகையினாலும் போற்றப்பெறாத தன்மையாலும் மிகவும் பழுதுபட்டுள்ளன. இவற்றை கண்ணுற்றும் வலம் வந்தும் திருச்சந்நிதியின் முன் வந்து நிற்கும் பக்தனின் முன்பாக காட்சியளிப்பவர் ஸ்ரீரங்க விமானத்தின் கீழும் பாம்பனையின் மீதும் ஐந்து தலை கொண்டு கூடிய ஆதிசேஷன் குடைநிழலில் பள்ளி கொண்டும் திருவனந்தாழ்வான் மடியிலும் பெரிய திருவடியின் இறகின் கீழும் சேனை முதல்வரின் பிரம்பின் அடியிலும் கண்வளரும் தத்துவம் என்று ஸ்ரீ பராசர பட்டரால் கொண்டாடப்பெற்றவரும் பார்ப்பவர்களின் கண்களையும் மனதினையும் பறிக்கும் வடிவழகோடே அரிதுயில் கொண்டருளும் காட்சியில் விளங்குபவர்தாம் திருவரங்கநாதன் எனும் பெரிய பெருமாள். இவர் தமது வலது கையால் தமது திருமுடியையும் இடது கையால் தமது திருவடிகளையும் காட்டி தாம் அனைத்து உலகினுக்கும் தலைவன் என்றும் எல்லோரும் தமது திருவடிகளை பற்ற வேண்டும் என்றும் போதிக்கின்றார். அவருக்கு சற்றே முன்னிலையில் திருவிழா கண்டருளும் ஸ்ரீரங்கநாதனின் உற்சவ திருமேனியும் ஸ்ரீ பூதேவிகளும் கல்யாண திருக்கோலமாக உள்ளனர்.
இவர்களுக்கு சற்றே மேற்புறம் துருக்க கலாபத்தின் காரணமாக அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் வெளியே தங்கிய போது இங்கே ஸ்ரீரங்கநாதன் வேண்டுமென்று ஓர் விக்கிரகத்தை எழுந்தருளச் செய்தனர். இங்கு அவரது பிரதிநிதியாக விளங்கிய திருவரங்க மாளிகையார் என்கிற யாகபேரரும் காட்சியளிக்கின்றார்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
இங்கு சேவார்த்தியாகிய பக்தன் அரங்கனின் திருமேனி பேரழகிலும் திருவருட்பிரசாதத்திலும் ஈடுபட்டு தன்னுணர்ச்சி தளர்ந்து பரவசம் மேலிட்டு திருமங்கையாழ்வாருடன் குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள்விசும்பருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் எனவும் பிறவும் சொல்லி அவன் அருள் பெறுகின்றான். அடியார்கள் வாழி, அரங்கநாதர் வாழி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे अष्टम्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायाम् अपपरणीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.